ஏடங்காடுங்காட விட்டு காரி மங்கா சுங்கா மவுசு காரி.
ஏண்டா மச்சான்
மச்சானா டேய், இந்த பாட்டு உள்ள வந்தேன்னு வச்சுக்க கொட்டிய காட்டிடும் காட்டி. ஏடா ஒரு பாட்டு தான் சேர்த்து வைக்கிறாங்க, அதுக்குள்ள வந்து அடிக்க மச்சான். ஏ மச்சான்லாம் வீட்டோட வச்சுக்கணும், பொண்ணு உரிச்சுமே. ஏடங்காடுங்காட விட்டு காரி மங்கா சுங்கா மவுசு காரி மதுரை டவுனுக்குள்ளே என் மதிப்ப கொஞ்சம் கேளடி உள்ளே, புதுக்கோட்டை டவுனுக்குள்ளே என் புகழ கொஞ்சம் கேளடி உள்ளே.
ஏ அள்ளிக்கிற மல்லிக்கிற அச்சா
எப்படி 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 எப்படி
ஏ அள்ளிக்கிற ஏ மல்லிக்கிற ஏ அள்ளிக்கிற மல்லிக்கிற அச்சா வச்சக்கிற வக்கனையா உனக்கு வக்கனையா சமைச்சு வைக்க என்னைய பக்குவமா பார்க்கணுண்டா.
ஏ ஆயோ
வக்கனையா சமைச்சு வைக்க என்னைய பக்குவமா பார்க்கணுண்டா.
ஏ அக்க மகள சொரணாடி வைக்க நீ வரணும்.
வந்துருவோம்.
ஏ அக்க மகள சொரணம் அடி வைக்க நீ வரணும். மாமா மகள மயிலே மயிலே மச்சானுக்கு அல்லா சொல்லடி மயிலே மயிலே. மாமா மகள மயிலே மயிலே மச்சானுக்கு அல்லா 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 அல்லா.
ஹலோ,
ஆமா
என்ன மச்சான் வந்தது வராதுமா? இங்கிலீஷ் பிசு தூக்குதோ இல்லையோ உங்களுக்கு இடுப்பு வலி அதிகமாயிருச்சு.
ஆமா, என்ன இலகு உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் தான் மேலே கீழே ஏறுது இறங்குது, மூச்சு தாண்டா செல்லும்.
என்னது பார்த்து மச்சான், மூச்சு சூடானா பத்திக்கவே பத்திக்காது. ஏன்னா மரம் வந்து சவத்து கிடக்கு.
சரி
அதனால இன்னைக்கு உங்க லவ்ஸ் எல்லாம் தூக்கி விவரம் கட்டி வச்சுட்டு முதல்ல வந்திருக்க எங்க அக்கா மாருக மச்சான் மச்சான்லாம் இருக்கியெல்லாம் என்ன எனக்கு கீழே உட்காந்து பார்த்தாதான் என்ன மச்சான்
வச்சுட்டு இந்த வாரத்தை சைடு குமிஞ்சுக்கிட்டு கிடக்குறாங்க பத்தியா?
அப்படியே இருக்காம மேடையை கொஞ்சம் பார்த்துக்கிட்டு முதல்ல வந்திருக்க எல்லாருக்கும் ஒரு வணக்கத்தை சொல்லுங்க.
சொல்லிட்டா போச்சு.
ஆமா,
ஐயா வாரும் சபையோர வயசுல பெரியோர, வாரும் சபையோர வயசுல பெரியோர, கூடும் சபையோர குடத்துல பெரியோர, கூடும் சபையோர குடத்துல பெரியோர, வந்தனமா ஐயா வந்தனமா ஐயா வந்தன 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 வந்தனமா.
பெரிய பணத்துல பெரிய வந்தனமோ
வந்தானமா வந்தானா வந்த மலை குந்தான வந்தானமா வந்தானா வந்த மலை குந்தான வரும்பொழுது வாங்கி வந்த வாசம் உள்ள சந்தானம் வரும்பொழுது வாங்கி வந்த புதுக்கோட்டை சந்தானம். சந்தனத்தை ஐயா சந்தனத்தை ஐயா சந்தன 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 சந்தன
சந்தனமோ
சந்தனத்தை ஊசுக்கரிக்க சந்தோஷமா கேளுங்க. சந்தனத்தை ஊசுக்கரிக்க சந்தோஷமா பாருங்க.
சந்தனத்தை பூசுங்க, நீங்க சந்தோஷமா பாருங்க.
வெத்தலான போடுங்க வீசி இருந்தா வீசுங்க. வெத்தலான போடுங்க வீசி இருந்தா வீசுங்க.
சந்தன போட கவி இருந்தா வீசுங்க.
நீங்க வெத்த புள்ள நானுங்க. ஏய் நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு. ஏய் ஏய் நிப்பாட்டு. ஏய் நிப்பாட்டு நிப்பாட்டு. ஏய் நிப்பாட்டு. ஏய் என்னடா காளி வந்த மாதிரி நிக்கிறான் தானு ஆக்ரோஷமா. நிப்பாட்ட நிப்பாட்ட மாட்டீங்களா? சும்மா போட்டுக்கோ. ஐயோ ஐயோ இழுத்து விடுதா. சாரி மாமா உட்காருங்க. நிப்பாட்ட நீ நிப்பாட்ட மாட்டியா? உங்களை இல்லனே நிப்பாட்ட நீ நிப்பாட்ட மாட்டியா? என்னடா ஆள் ஆளுக்கு அடிக்க வர்றாங்க? ஏய் என்ன அண்ணா அண்ணா உங்களை இல்லண்ணா உட்காருங்கண்ணா. Please take your seat அண்ணா. அண்ணா வராதீங்க அண்ணா. அண்ணா உட்காருங்க அண்ணா. நான் உங்களை இல்லண்ணா. This this guy this Chhota Bheem this guy.
அப்பாடா.
அப்பாவா?
ஆமா
அப்பாவா பார்த்தோன்னே இவர் யார்? இவர் உங்க அப்பாவா? அப்பாவா அவரு?
ஆமா அப்பா தான்.
அம்சமா இருக்காரு, கரல கரல மாதிரி இப்படி உட்கார்ந்து. போங்க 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 போடா. மண்டை எல்லாம் பேத்துரும் உனக்கு. மண்டை பேத்துரு. உட்காருங்க உட்காருங்க. No no get out Manikanta. This buttocks super. Come here yeah. என்னடா
நான் என்ன பேசுறதுனே மறந்து நிக்கிறேன்டா. ஞாபகம் வந்துருச்சு. நீ என்ன லூசாடா? நீ ஞாபகம் வந்துருச்சுடா.
லூசா கிறுக்கா?
எனக்கு இருக்கா இல்ல பைத்தியமான்னு கேக்குறேன்.
ஏய்
இல்ல மென்டல் கிண்டல் பிடிச்சிருக்கா உனக்கு?
இதெல்லாம் இந்த மேடையை விட்டு கீழே இறங்கி கேளுவேன்.
கேட்க மாட்டேனே, அடிப்பாய் தெரியும்.
ஏன் வாயிலே குத்துவேன். எதுக்கு தெரியுமா நான் பண்ணி பாட்டினேன்?
எதுக்கு நிறுத்தின?
இங்க வந்திருக்கிறது யார் யார் எந்தெந்த ஊர்ல இருந்து எப்படிப்பட்ட கச்சேரிக்கு வந்திருக்கோம் நமக்கு தெரியும்.
நமக்கு தெரியும்.
இந்த உட்காந்து பாத்துக்கிட்டு இருக்காங்களே ஜனங்க, அவங்களுக்கெல்லாம் என்ன தெரியும்?
ஆமா, உன் லட்சணம் என்னன்னு எனக்கு தெரியும்.
ஓ லட்சணம் என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
அதோட விடுறா.
இவங்களுக்கு எதுக்காவது தெரியுமா?
தெரியுமா என்ன பேசிப்பாங்க?
நாளை பின்ன இந்த ஊர்ல இருந்து பேசிக்குவாங்க. முச்சந்தில ரெண்டுக்கிட்டு முனையில ரெண்டுக்கிட்டு சந்துல ரெண்டுக்கிட்டு பொந்துல ரெண்டுக்கிட்டு பக்கத்தூர் கிளம்பி நம்ம ஊர் கிளம்பி எல்லாம் கூடி கும்மா அடிச்சு பேசும்.
என்னகிட்ட என்னத்த பேசும்?
பக்கத்தூர் கிளம்பி நம்ம ஊர் கிளம்பிட்ட கேட்கும், அடியா முடியம்மா
என்ன கேக்கும்?
ரொம்ப மோசமா இருக்குடா.
கிழிஞ்ச தார்பாய் மாதிரி இருக்கா? உங்க ஊருக்கு யாரா கச்சேரி பண்ண வந்தாங்களா விளையாட்டியா?
ஆமாண்டி.
ஆரட்டி வந்தது அப்படின்னு கேட்கும்.
கேக்கும்.
நம்ம ஊரு கிளவி முடியுமா என்ன தெரியுமா சொல்லும்?
என்ன சொல்லும்?
சூப்பரா சொல்லும், நச்சுன்னு சொல்லும், நறுக்குன்னு சொல்லும்.
ஆ ஆமால,
அது யாரோ வந்தாங்கடி, அவங்க முவர கட்டையும் மூச்சி கட்டையும். ஒருத்தன் வந்தா கையிலையும் கர்ச்சிப்பு கழுத்துலையும் கர்ச்சிப்பு ஆறாண்டி பொழந்த மேனிக்கா.
கரெக்ட்.
ஒண்ணுக்கு ரெண்டு பாடையை கூட்டிட்டு வந்தாங்க. வந்து அப்படியே நின்றாலும் வாரு டோரிமோன் மாதிரி. பேஸ் வாய்ஸ்ல பேசினா எனக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கு.
ஏண்டா அப்படியா சொல்லுவாங்க?
இப்படியா சொல்றது?
அப்படி சொல்ல மாட்டாங்க. எப்படி சொல்றாங்க நான் சொல்றேன் கேளு.
எப்படி சொல்லுவாங்க?
அந்த ரெண்டு பிள்ளைகளும் அம்புட்டு அம்சமா அழகா அப்படித்தான் இருந்துச்சுங்க.
ஆத்தாடி ஆத்தா,
அப்படித்தான் பாடுனுச்சுங்க. தெறிக்க விட்டுருச்சுங்கன்னா பாத்துக்கவே.
என்னது சூச்சுவா?
ஏய் கொன்னே விடுவேன் பாட்டுடா.
அப்படி அருமையா பாடுறாங்க அப்படிங்கறத சொல்லணுமா இல்லையா?
அப்படி. ஆமா, சொல்லணுமா இல்லையா?
நம்ம சொன்னா தானே உங்களுக்கு தெரியும்.
நல்லா சொல்லுங்க சொல்லுங்க.
நம்ம சொல்லிடுவோமா? சொல்லுவோமா? சொல்றதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு பாட்டு வருது, சூப்பர் பாட்டு, ட்ரெண்டிங் சாங்.
என்னது? ஆ
டே ட்ரெண்டிங் சாங் வரப்போகுது, ரெடியா? அருமையான ட்ரெண்டிங் பாட்டு போலாமா? அன்னத்தை பாத்தியா அப்பத்த தேகேனா அகேட்டியா அப்பத்த கே கே கூ அப்பாத்தி தோ பாத்தி தூ டூ டூ அப்பாச்சையே. இது என்னடா கலண்ட கிரைண்டர் மாதிரி புடி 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 ஆட்டுற? அப்படி ஆடக்கூடாதுடா, இது அழகா ஆடணும். எப்படி நான் front front back come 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 here front அப்படி வந்து எப்படி வந்துரு. இது வந்து Indonesia song. This song very important to Dicky.
நான் வரலடா.
Hey come here man, this Dicky is very favourite. Yeah இப்போ இப்போ turn turn your dicky, turn your big dicky. என்னடா என்னது
டிக்கி தூக்குறதுல
அப்படி இல்லடா. One dick up, one dicky down, one dicky up, one dicky down. Okay ரெடியா போலாமா? ஏய் ஏய் இலக்கியா, கம் here ஒரு டிக்கியா. Hey, you are joining for this song, very trending song. Yeah yeah okay.
ஐயோ
One dicky up, one dicky down, one dicky up, one dicky down. போலாமா போலாமா?
ரெடி.
அன்னத்தை பாத்தியா அப்பத்த கே கேனா அகேட்டியா அப்பத்தி கே கே கூ அபாத்தி தோ பாத்தி தூ டூ டூ அபாச்சயே. இது என்னடா இந்த டிக்கி ரொம்ப அடி வாங்கின டிக்கியா இருக்கு.
This sticky do so damage. I don't like this sticky. So very poor.
நீங்க இங்கிலாந்துல இருந்து வந்திருக்கீங்களா?
ஆமா போயிடலாமா போயிடலாமா? யாரு கச்சேரி, எங்க இருந்து வந்திருக்க, எப்படிப்பட்ட ஆளு வந்திருக்குன்னு சொல்லிடுவோமா?
சொல்லணும்ல.
ஐயா கச்சேரி நான் கச்சேரி, இது நாட்டுப்புற கச்சேரி. கச்சேரி நான் கச்சேரி, ரஞ்சித் அண்ணன் கச்சேரி.
கச்சேரி கச்சேரி ரஞ்சிதோட கச்சேரி
கச்சேரி நான் கச்சேரி, திரை இசை கச்சேரி. கச்சேரி நான் கச்சேரி, நந்தாவோட கச்சேரி.
கச்சேரி
மணிகண்டன் பாட்டு பாடு மகிழ்ச்சியான கச்சேரி. மணிகண்டன் பாட்டு பாடு மகிழ்ச்சியான கச்சேரி.
ஏண்டா
இங்க வாடா இங்க. ஐயோ போலாதடா. ஐயோ என்ன டேய், என்னடா மார்க்கன்றி மாதிரி தூக்கி அடிக்கிறான்.
ஏண்டா
டேய் இங்க வாடா. உன்கிட்ட என்னடா சொன்னேன்?
என்ன சொன்ன?
ஏன்டா கச்சேரிக்கு அண்ணன் உன்னை மதிச்சு கூப்பிட்டுருக்காரு, ஒரு சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கியே, வந்து மக்களை பார்த்து வணக்கம் சொல்லி ஒரு ஆட்டம் இருந்தாலும் சொன்னேன்.
ஆமா ஆமா, வெறி.
வெறியா?
ஆமா, இவங்களை பார்த்தோன்னே
டேய் அது அக்காத்தி ஆச்சி அத்தாச்சியா இருக்கலாம்,
அதனாலதான் வெறி.
பிச்சிருவன்டா.
அரிசி ஒரு பாய்ச்சல பாய்ச்சி விட்டுறேன்.
ஏய் குத்து குத்து
ஆட்ட ஆட்டத்தில் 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 இன்னும் லைட்டாக கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மணி உண்டு, கும்பிட்டு உண்டு.
பரவ. நான் எதுக்குடா வந்திருக்கேன்? வா, இனிமேல் நான் மணிகண்டன் பேரை சொன்ன சரி செருவிட்டியாடுறா நீ. போடா மணிகண்டன்.
அவர் பேர் என்ன?
அவன் வர்றான்டா. நிப்பாட்டியா? அவ ஆடுறாங்களா அவங்க அடிக்கிறாங்களா?
ஏய் திட்டாத.
ஐயா ஐயா தம்பி, உனக்கு முனி ஆட்கொண்டுருச்சு, ஓடிரு ஒழுங்கா உள்ள போடா.
அவர் பேர் என்ன?
வாயை திறந்து சொல்ல மாட்டேன், என்னை வம்பு எடுத்து பாக்குறியா? விஜய் மச்சான் பாட்டு பாடு வித்தியாசமான கச்சேரி. விஜய் மச்சான் பாட்டு பாடு வித்தியாசமான.
விஜய் தம்பி பாட்டு பாடு வித்தியாசமானது.
சக்தி தம்பி பாட்டு பாடு சத்தியமான கச்சேரி. சக்தி தம்பி பாட்டு பாடு சத்தியமான கச்சேரி. இலக்கிய பாட்டு பாடு இனிமையான கச்சேரி. இலக்கிய பாட்டு பாடு இனிமையான கச்சேரி.
தீபிகா பாட்டு பாடு தித்தி பாடகச்சே, தீபிகா பாட்டு பாடு தித்தி பாடகச்சே. நண்டு பாலா நான் தான் நண்டு பாலா, உங்க நண்டு பாலா பாட்டு பாடு நல்லதொரு கச்சே, நண்டு பாலா பாட்டு பாடு நல்லதொரு கச்சே.
நாசமான சரி.
தவுளு நாலு தவுளுங்க அண்ணந்தூரு தவுளுங்க, தவுளு நாலு தவுளுங்க அருளப்பா தவுளுங்க.
தவளுங்க
தபேலா தபேலா காரைக்குடி தபேலா, தபேலா தபேலா ரஞ்சித் அண்ணன் தபேலா. கீபோர்டு நான் கீபோர்டு புதுக்கோட்டை கீபோர்டு, கீபோர்டு நான் கீபோர்டு சுரேஷ் சாரு கீபோர்டு. பேடுனாலும் பேடுங்க புதுக்கோட்டை பேடுங்க, பேடுனாலும் பேடுங்க தீபனோட பேடு. பேடுனாலும் பேடுங்க நந்தாவோட பேடுங்க, பேடுனாலும் பேடுங்க நந்தாவோட பேடு. நாதஸ்வரம் யாரு கேளுங்க, எங்கப்பா ஜெய்சங்கர் இருக்கு, எங்க பாட்டுல விளையிறதா கண்டுக்காதீங்க. திருநா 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 திருநா
பரமசைனா எங்க ஊரு பக்கம் வந்து சிங்கப்பூரு. பரமசைனா எங்க ஊரு பக்கம் வந்து சிங்கப்பூரு. பாருங்கன்னு பயந்து நாங்க வந்த இப்போ நம்ம ஊரு.
சோரா
பாருங்கன்னு பயந்து நாங்க வந்த இப்போ இந்த ஊரு.
ஆவோ.
டேயமைனா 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 டேயாலோச டேயமைனா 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 டேயாலோச டேயமைனா டேயாலோச டேயமைனா டேயாலோச டேயமைனா டேயாலோச.
நல்ல ஜோரா கைதட்டி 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 கைதட்டி. ஏன் அந்த கடைசியில் உட்காந்துருக்கவங்களுக்கெல்லாம் என்ன செய்வன கோளாரா? ஏன் மருந்து கிருந்த குடிச்சிட்டு உட்காந்துருக்கீங்களோ? யார் கைதட்டி கைதட்டிங்கிற ஒரு அப்பத்தா கையை இவ்வளவு தூரத்துக்கு நல்லா கொண்டு வந்துருச்சு. கடைசியில் என்ன நினைச்சு தெரியல, பொதக்கா டீனு கீழே ஓடுருச்சு. யாத்தா என்ன அது நேரம் வந்து கொஞ்சம் குளிரான நேரம், இந்த நேரத்தில் கை தட்ட முடியாது. ஒரு சங்கட்டமான விஷயம் என்னன்னா கை எல்லாமே இப்படி கவட்டைக்குள்ளே தான் இருக்கு. ஒரு உள்ள பாருங்க மேக்கப் ரூமுக்குள்ள நம்ம பொம்பளை பிள்ளை எல்லாம் மேக்கப்பை போட்டுட்டு குளிருக்கு அதுக்கு இப்படி உட்காந்துருக்கு.
இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் கை தட்டுறதுக்கு ஒரு நல்ல ஐடியா நான் சொல்றேன். நானா நான் கிடையாது, அமெரிக்க தமிழ் பல்கலைக்கழகத்தின் மூலம் சொல்லியிருக்காங்க. கை தட்டுறதுக்கு ஒரு நல்ல ஐடியா. ஒண்ணும் இல்லை, நான் சொல்றதை மட்டும் செய்யுங்க. உங்களை அறியாமல நீங்களே சட்டார் மட்டார்னு கை தட்டுவீங்க. ஒண்ணும் இல்லை, உட்காந்துருக்க எல்லாரும் கூச்சப்படாதீங்க, சங்கடப்படாதீங்க. தயவு செஞ்சு உங்களோட ஒத்த கையை மட்டும் அப்படி தூக்குங்களேன் பாப்பா. தூக்குங்க அக்கா, அண்ணே, அம்மா, ஐயா, தூக்குங்க தூக்குங்க தூக்குங்க. அப்படிதான் தூக்கிட்டு முன்னாடி இருக்கிறவங்க முதுகுல சட்டார் சட்டார். என்ன டேய், டேய், ஐயோ, டேய், நிப்பாட்டுங்கடா, நிப்பாட்டுடா, ஓட்ட டவுசரு நிப்பாட்டுங்கடா. ஏய், என்ன ஏன்டா அடிச்சிய?
நீ தானே சடரம் மடாரன்னு முன்னாடி இருக்கிறவங்க மேல அடிக்க சொன்ன.
அட ஏன்டா இங்கே அடிக்க சொன்னா கூட்டிட்டு வந்து குழியில வச்சிருவாங்க. இவருக்கு முகர கட்டை மூஞ்சி கட்டை.
அதான் நம்மளால அடிச்சு விட்டாங்க.
யாரும் அடிச்சு புறாதிய, கலவரமாய் போயிரும். சும்மா ஒரு பேச்சுக்காண்டி சொன்ன ஒரு பாட்டு கடையில உங்களது கரகோஷங்களை எண்ணி தந்த நிகழ்ச்சியை உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் வயிறு குலுங்க சிரிக்க வைக்கின்ற அற்புதமான காட்சியோடு காணமும் பார்ப்பவர்களின் கண்களில் இருந்து ஒரு சொட்டு கண்ணீராது வரவழைக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளின் நிலையை சித்தரிக்கும் வண்ணமாக அமைந்த மாற்றுத்திறனாளிகள் இவ்வுலகில் எவ்வாறு கஷ்டப்படுகிறார்கள், எந்த அளவுக்கு கவலைப்படுகிறார்கள் என்பதை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான காட்சியோடு காணும் இந்த மேடையில் அரங்கேற காத்துக் கொண்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து முதுகில் குத்திய கத்தி வயிற்றை பிளந்து கொண்டு ரத்தம் சொட்ட சொட்ட தரக்கூடிய ஒரு அற்புதமான காட்சியோடு காணும் காத்துக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியின் இறுதிக்கட்ட நிகழ்வாகவும் உச்சகட்ட நிகழ்வாகவும் இடிமுழங்கும் சத்தத்தோடு அந்த கோட்டை கருப்பசாமி பவனி வந்து அருள்பாலிக்கக்கூடிய அற்புதமான காட்சியோடு காணும் காத்துக் கொண்டிருக்கிறது என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு இப்ப நல்லா நல்லா ஜோரா எல்லாரும் கைதட்டுங்க பாப்பா, நல்லா ஜோரா. Very good.
ஆடலுடன் கூடிய பாடல்களை சேருங்கள் மத்தியில் நாங்கள் தரக்கூடிய விதமான.